DAILY HEALTH TAMIL சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில நாம பார்க்க போறது வெரிகோஸ் வெயின், தமிழ்ல நரம்பு சுருட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நேரமா நின்று வேலை செய்யறவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். உதாரணமாக போலீஸ் வேலை செய்யறவங்க, டிராபிக் போலீஸ், டீச்சர்ஸ், அப்புறம் ரொம்ப நேரமா இந்த டீ கடையில நிக்கிறாங்கல்ல டீ மாஸ்டர்ஸ், அவங்க காலெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நரம்பு விம்மி புடைச்சி இருக்கும். இதுதான் வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டம் சீராக இல்லை அப்படின்னாலும் இந்த பிரச்சனை ஏற்படலாம். உங்களுடைய கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம நரம்பு பலகீனமா இருந்தாலும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணமா இருக்குது. இப்படி உங்களுக்கு ரத்த ஓட்டம் சீரா இல்லைன்னா அங்க கட்டிப்பிடிச்சு அந்த இடத்துல நரம்பு சுருட்டல் ஏற்படும். இதுதான் நம்ம வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரியான வெரிகோஸ் வெயின் ஆபத்தானதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப நாள்பட்ட பிரச்சனைகள் ஆச்சுன்னா அதை நம்ம கவனிக்கிறது நல்லது. நம்மளுடைய அன்றாட பிஸியான வாழ்க்கையில சரியான உடற்பயிற்சி செய்யாமலும் நம்மளுடைய ரத்தம் சீரா உடம்புல செயல்படாததும் இந்த பிரச்சனைக்கு காரணம். உங்களுடைய நரம்பை பலப்படுத்துறதுக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் இந்த வெரிகோஸ் வெயின் பிரச்சனைய அடியோட ஒழிக்கிறதுக்கும் சரியான ஒரு உணவு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே இதுக்கான அருமருந்து இருக்குது. காலையில நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வந்தா இந்த வெரிகோஸ் வெயின் பிரச்சனைக்கு ஒரு தீர்வா அது அமையும். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுடைய நரம்புகள்ல ரத்த ஓட்டம் சீரா ஆகுது. செயலிழந்த நரம்பையும் சக்தி பெற வைக்கிற வலிமை இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குது. காலையில நீங்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்து முடிச்சிட்டீங்க, ஓகே. நைட்டு உங்களுடைய நரம்பை வலுப்படுத்துறதுக்கு ஒரு உணவு நான் சொல்றேன். அதுதான் பூண்டு பால். நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி 2 டம்ளர் நாட்டு பால் அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கெட் பாலா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுல முக்கியமா நம்மளுடைய நாட்டு பூண்டு, அதாவது சிறிய பல் பூண்டா இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஒரு 4 பல் எடுத்து அதை நல்லா தட்டி பாலோட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து பால் 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட காய்ச்சி எடுத்துக்கோங்க. நரம்பு பிரச்சனைகளுக்கு இதாங்க மிகவும் அற்புதமான ஒரு மருந்துன்னு நான் சொல்லுவேன். இது வெரிகோஸ் வெயின் மட்டும் சரி செய்வதில்லை, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்ட்ரோக் போன்ற உயிரை கொல்லும் நோய்களையும் இது தடுக்குது. நம்மளுடைய உடல்ல எந்த பாகத்துல நரம்பு பிரச்சனை இருக்கிறதோ அந்த பாகத்தினுடைய நரம்புகளை சரி செய்யறதுக்கு ஒரு அற்புதமான மருந்து தாங்க இந்த பூண்டு பால். ஒரு மனிதன் சுறுசுறுப்பாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும், லிவர்ல இருக்கக்கூடிய ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வெளியேறணும் அப்படின்னா அவன் டெய்லி இந்த பூண்டு பாலை இரவு நேரம் குடிச்சு வந்தா சரியான பலன் கிடைக்கும். ஐயோ எனக்கு பூண்டு ஒத்து வராதே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பாலோடு சேர்க்கும் பொழுது பூண்டால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் வராது. மஞ்சள் தூள் ஒத்து வராதுன்னு சொல்றவங்களுக்கு நீங்க பயப்பட வேணாம். இது பாலோட நம்ம சேர்க்கும் பொழுது மஞ்சளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. நீங்க புதுசா இதை எடுக்கிறதுன்னா 1 அல்லது 2 நாட்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடியதா இருக்கலாம். அதற்காக இதனை நீங்கள் தொடர்ந்து எடுக்காம விட்டு விடாதீங்க. உங்களுக்கு உங்கள் உடம்பில் உள்ள சில வைரஸ்கள் இதை எடுப்பதை ஒவ்வாமைப்படுத்தினால் பயப்பட வேண்டாம். இதை நீங்கள் தொடர்ந்து எடுப்பதன் காரணமாக இதனுடைய பூண்டும் மஞ்சளும் நம் உடலில் தொந்தரவு செய்யக்கூடிய வைரஸை அழித்து உங்களுக்கு புத்துணர்ச்சியை தருவதோடு தொந்தரவு செய்யக்கூடிய வைரஸ் அழிப்பதன் காரணமாக ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளை விட்டும் இது உங்களை காப்பாத்துது.
சொல்லக்கூடிய இந்த பூண்டு பாலை ஒரு 48 நாள் நீங்க எடுத்து பாருங்க. உங்களுடைய வெரிகோஸ் வெயின் படிப்படியா குறையிறத நீங்க கண்கூட பார்க்கலாம். சொல்லப்பட்ட இந்த முறைகளை மருத்துவர் ஆலோசனையுடன் நீங்கள் எடுப்பதன் மூலம் நாள்பட்ட வெரிகோஸ் வெயின் பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சீக்கிரத்தில் குணமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நீங்க உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.